வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இந்திய தூதரகத்தின் ஒரு நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோ, உங்கள் பகுதிகளுக்கு தூதரக சேவைகளை மேற்கொள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் வருகை தர இருக்கின்றார்கள். ஏப்ரல் 26ஆம் தேதி 2 இடங்களுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். ஒன்று புரைதா மற்றும் ஜுஃபைல். இரண்டு பகுதிகளிலும் அமைந்திருக்கும் VFS அலுவலகங்களுக்கு சென்றால் நீங்கள் இந்திய தூதரகத்தின் கீழ் உங்களுடைய பாஸ்போர்ட் பற்றிய சேவைகள் மற்றும் இதர சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிய தருகின்றோம். தூதரக அதிகாரிகளும் VFS குழு அதிகாரிகளும் இந்த சேவையை வழங்க இருக்கின்றார்கள். தகவல் இந்திய தூதரகம், சவுதி அரேபியா. உம்ரா பயணம் பற்றிய ஒரு விளம்பர அறிவித்தல் ஒன்று. உம்ரா பயணம் மக்கா மதீனா பயண நாட்கள் 4 நாட்கள், புதன்கிழமை தொடக்கம் சனிக்கிழமை வரை. புறப்படும் நாள் மே மாதம் 8ஆம் திகதி புதன்கிழமை. புறப்படும் நேரம் மதியம் 3 மணியளவில். புறப்படும் இடம் நெஸ்டோவிற்கு பின்புறம் வாகனம் புறப்படும். திரும்பும் நாளானது மக்காவிலிருந்து மதீனா வெள்ளிக்கிழமை 10ஆம் திகதி மே மாதம் 10ஆம் திகதி ஜும்மா தொழுகை முடிந்தவுடன் ஞாயிற்றுக்கிழமை காலை ஜூஃபைலை வந்தடைதல். சிறப்பு அம்சங்கள் குர்ஆன் வினாடி வினா நிகழ்ச்சிகள், மக்கா மதீனா உணவு தங்குமிட வசதிகள், இஸ்லாமிய புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும். உறுதியாக பங்கு பெற விரும்புபவர்கள் மட்டும் குழுமத்தில் இணைந்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் 0503 78 69 56 என்ற எண்ணில் அழைக்கலாம். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 79 ரூபா, இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் சவுதி அரேபியா முழுவதும் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். வானிலை விசேட ஆய்வு மையத்தின் விசேட கருத்தொன்று. எதிர்காலத்தில் செங்கடலின் மேற்கு கடற்கரையிலும் சவுதி அரேபியாவின் கிழக்கு பகுதியிலும் அரேபிய வளைகுடா கடற்கரை மற்றும் தென்மேற்கு பகுதிகளிலும் கனமழை அதிகரிக்கும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வழங்குகின்றது. மதீனா, அல் ஹாசிம், ரியாத், கிழக்கு மாகாணம், மக்கா, அசீர், ஜீசான், நஜிரான் மற்றும் மேற்கு பகுதிகள் ஆகிய பகுதிகளில் எதிர்காலத்தில் நடுத்தர மற்றும் உயர்தர வெப்பநிலைகள் கீழ் கனமழை தாக்கம் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் குறிப்பிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவுகள் விகிதம் அளவுகளில் குறிப்பிடத்தக்க உயர்வு வெளிக்காட்டி நிற்கின்றது. அபஹா, ஜித்தா, ரியாத் போன்ற நகரங்களில் மழைப்பொழிவுகள் தரவுகள் பகுப்பாய்வு ஒவ்வொரு 10 வருடங்களுக்கு மீண்டும் மீண்டும் பெய்யும் மழையின் தீவிரம் முறையை அதிகரித்து கொண்டு செல்கின்றது.
வதிவிட விதிகளை புதுப்பிக்க கவுன்சில் பிரீமியம் திட்டம். பிரீமியம் ரெசிடென்சி தொடர்பான விதிகள் ஒழுங்குமுறைகளை புதுப்பிக்க சூரா கவுன்சில் உத்தரவுகளை வெளியிட்டுள்ளனர். பிரீமியம் தங்குமிட தயாரிப்புகள் அவற்றின் இலக்கு குழுக்களுக்கிடையில் ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் வகையில் கவுன்சிலினால் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய திட்டம், உத்திகள் ஆகியவற்றுக்கிடையில் ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் வகையில் அதன் குழு அதன் செயல்பாட்டுக் கொள்கை வழிமுறைகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளனர். சவுதி அரேபியாவில் பாதிக்கப்பட்ட தமிழர் உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் மற்றும் சவுதி அரேபியா NRITA வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தமிழர் நலச்சங்கம் இணைந்து இந்திய தூதரகத்தின் உதவியுடன் மீட்டெடுத்து தாயகம் அனுப்பி வைத்தனர். விழுப்புரம் மாவட்டத்தினைச் சேர்ந்த குணசேகரன் சவுதி அரேபியாவின் கம்பெனியில் ஓட்டுநருக்காக பணிக்காக வந்துள்ளார். 6 மாதங்களுக்கு மேலாகியும் சம்பளம் கொடுக்காமல் கம்பெனி மூடிய நிலையில் உணவுக்கு கூட கம்பெனியிலிருந்து எந்தவித தொகையும் வழங்காமல் மிகவும் சிரமப்பட்டார். உலகளாவிய தமிழர் நலச்சங்கத்தின் தலைவர் சையது மரைக்காயர் அவர்களை தொடர்பு கொண்டு உதவி செய்யும்படி கோரிக்கை வைத்தனர். உடனடியாக களமிறங்கிய சையது மரைக்காயர் அவர்களும் பொதுச் செயலாளர் முத்துக்குமரன் அவர்களும் நேரில் சென்று விசாரித்து ஆறுதல் கூறி அவருக்கு தேவையான வழிமுறைகளையும் உணவுக்கான ஏற்பாட்டையும் செய்து வந்தனர். சவுதி அரேபியா NRITA துணை பொறுப்பாளர் சந்தோஷ் அவர்கள் உதவியுடன் இந்திய தூதரகத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்தும் உலகளாவிய தமிழர் நலச்சங்கத்தின் மூத்த உறுப்பினர் முரளி அவர்களிடம் குணசேகரன் அவர்களை பார்த்து கொள்ளும்படி கேட்டிருந்தோம். அதன்படி கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக அவருக்கான உணவினை வழங்கி அவரை நல்ல முறையில் பார்த்து கொண்டார். ரியாத் மண்டல உறவுகள் சகோதரர் முஸ்தபா சில உறவுகள் நிதியை உதவி கொண்டு அவருக்கு தேவையான உதவிகளும் வழங்கப்பட்டன. இறுதியாக தீவிர முயற்சியின் காரணமாக இறுதி வெளியேற்ற விசா இந்திய தூதரகத்தின் உதவியினால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விமான டிக்கெட் தேவைப்பட்டது. சந்தோஷ் பிரேம் ஒருங்கிணைப்பாளர் ஜனார்த்தனன், துணை ஒருங்கிணைப்பாளர் வசீம் ராஜா, தலைவர் யசீர் ஹுசேன், இளைஞரணி செயலர் அப்துல் ரஹ்மான், பொருளாளர் ஆறுமுகம், குணசேகரன் குடும்ப உறவுகள் இணைந்து விமான டிக்கெட் எடுக்கப்பட்டு தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். அவருக்காக உதவி செய்த இந்திய தூதரகத்துக்கும் சவுதி அரேபியா NRITA ஐயா சந்தோஷ் மற்றும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சங்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் சிறப்பான சேவை செய்து வரும் உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் ரியாத் மண்டல நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். அப்துல் ரஹீம், மாநில ஒருங்கிணைப்பாளர், சவுதி அரேபியா, குவைத் மற்றும் துபாய் மண்டல தலைமை நிர்வாகி தெரிவித்துக் கொண்டார். தகவல் திரு சாஜார் அலி, உலகளாவிய தமிழர் நலச்சங்கம், சவுதி அரேபியா. உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் நேரடி தொடர்புகளுக்கு 966 53 41 48 896.
நேற்றைய கேள்வி விடையை பார்த்தால் நேற்றைய தினம் ஜெயராஜ் என்பவர் கேட்டிருக்கின்றார். வணக்கம் அண்ணா, சமூக சேவை செய்வோருடைய தொடர்பு இலக்கங்களை எடுத்து தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக இன்றைய தினம் ஒரு சமூக நல சேவை தொடர்பான அமைப்பை பற்றிய தகவலையும் அதனுடைய தொலைபேசி இலக்கங்களும் கண்டிப்பாக தந்திருக்கின்றோம். அவருக்கும் தொலைபேசி நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அண்ணா வணக்கம் அண்ணா, நான் பெர்மிட் முடிந்துவிட்டது என்று சொல்கின்றார். எம்பசியினால் நாட்டுக்கு வருவதென்றால் ஃபைன் கட்ட வேண்டுமா என்று கேட்கின்றார். அண்ணா, நான் பெர்மிட்டில் தான் வந்தேன், பெர்மிட் முடிந்துவிட்டது, எம்பசியால் நாட்டுக்கு வருவதென்றால் ஃபைன் கட்ட வேண்டுமா என்று கேட்கின்றார். பெர்மிட் முடிவடைந்தால் கண்டிப்பாக அதற்குரிய ஃபைன் கண்டிப்பாக இருக்கின்றது. நீங்கள் எம்பசியூடாக தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சில சலுகைகளை அவர்கள் பெற்றுத் தருவார்கள். அண்ணா, நான் ரியாத்தில் வேலையாக இருக்கின்றேன். கேரளா அண்ணதான் வேலை தந்தவர். இப்போது அவருக்கு அசூரன்ஸ் போட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கின்றார். எனக்கு வேலை இல்லை, எதுவும் இல்லை அண்ணா, எனக்கு வேலை இருந்தால் கிடைக்குமா ப்ளீஸ் சொல்லுங்க என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நேற்று அதற்கு முதலெல்லாம் வேலைவாய்ப்பு செய்திகள் ஒன்று இரண்டு கண்டிப்பாக நாங்கள் சொல்லிய வண்ணம் தான் இருக்கின்றோம். கண்டிப்பாக நேரடியான வேலைவாய்ப்புகள் நமக்கு வருவதில்லை. வந்தால் உடனடியாக இதில் தெரியப்படுத்தி விடுவோம் ஊடகங்களில். நேற்று அல்லது அதற்கு முதல் செய்தியில் கண்டிப்பாக வேலைவாய்ப்பு பற்றிய செய்திகள் கண்டிப்பாக போட்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். ஒரு முறை சென்று பாருங்கள். கண்டிப்பாக வேலைவாய்ப்பு செய்தி கிடைத்தவுடன் அதை தெரியப்படுத்துவது வழக்கம். ஒரு நண்பர் ஒருவர் கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். ஏர் அரேபியா ஊடாக அட்டைப்பட்டிகள் கொண்டு செல்ல முடியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக ஏர் அரேபியா ஊடாக அட்டைப்பட்டிகள் கொண்டு செல்வதில் ஒரு தடை என்று இருக்கின்றது. ஒவ்வொரு ஏர்லைன்ஸை பொறுத்த மட்டில், குறிப்பாக கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஆரம்பத்தில் தடை இருந்தது, அதை நீக்கியிருந்தார்கள். தற்சமயம் அட்டைப்பட்டிக்கு ஏர் அரேபியா ஊடாக பயணம் செய்வது தடை செய்யப்படுகின்றது. ஆகவே நீங்கள் ஏர் அரேபியா ஊடாக இது போன்ற பொருட்கள், அதாவது எப்படியான லக்கேஜ் கொண்டு செல்ல தடை என்று இதில் சொல்லியிருக்கின்றார்கள் பாருங்கள். முதலாவதாக நாடாக்கள் போன்று கட்டப்பட்டிருக்கும் அட்டைப்பட்டிகள் கொண்டு செல்வதற்கு தடை. இரண்டாவதாக கயிறு போன்ற அமைப்புகள் கொண்டு செல்பவர்களுக்கும் தடை இருக்கின்றது. அடுத்தபடியாக டபுளிங் பேக் அது போன்ற பேக்குகள் கொண்டு செல்வதும் தடை செய்திருக்கின்றார்கள் பாருங்கள். நீங்கள் சரியான பகுதியாக கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இதில் கீழே இருக்கும் புகைப்படங்களை பாருங்கள். இது போன்ற லக்கேஜுகள் நீங்கள் கொண்டு செல்லலாம். இது போன்ற அட்டைப்பட்டிகளையும் கொண்டு செல்லலாம். அந்த அட்டைப்பட்டியானது வார்ப் செய்திருக்கப்பட்ட வேண்டும் என்று அதில் பரிகரியாக சொல்லியிருக்கின்றார்கள். இது ஏர் அரேபியா பேக்கேஜ் பாலிசி தொடர்பான விவரங்கள் இதில் திருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு ஆண்டும் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த கேள்வியை அவர் 2-3 நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக செய்திகள் சேர்ந்த பிறகு குறிப்பிட்ட நேரங்கள் செய்திகள் சேர்ந்த பிறகு கேள்வி விடைகள் படிப்பது குறைவு என்பதையும் மன வருத்தத்துடன் அறியத் தருகின்றோம். நன்றி உறவுகளே, உங்களுடைய ஆதரவோடு தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.